முப்பத்தி ஐந்து வருடங்கள் ஆனாலும் இன்னைக்கு எடுக்கக்கூடிய இந்த படங்களுக்கு சவால் விடக்கூடிய அளவுல தான் நம்மளுடைய விஜயகாந்த் அவர்களுடைய நடிப்பும் சரி, படமும் சரி, அதனுடைய உருவாக்கமும் சரி இருந்தது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ அதுக்காக ஒரு பெரிய கைத்தட்டல்கள் கொடுத்து இந்த தருணத்தில் படக்குழுவிற்கு நம்மளுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையுமே வந்து நம்ம தெரிவிச்சுக்கலாம். ஆக்சுவலி இந்த கேப்டன் பிரபாகரன் படம் வந்து ரிலீஸ் ஆன பின்னாடி ஏழாயிரம் தமிழ் படங்கள், மூணாயிரம் வேற்றுமொழி டப்பிங் படங்கள், ஸோ கிட்டத்தட்ட பத்தாயிரம் படங்கள் கிட்ட வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இருந்தாலும் இந்த கேப்டன் பிரபாகரன் படம் இத்தனை படங்களை வந்து இத்தனை படங்களையுமே மிஞ்சும் அளவிற்கு நம்மளுடைய கேப்டன் பிரபாகரன் படம் இருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இதை நீங்கள் எல்லாருமே வந்து அக்செப்ட் பண்ணுவீங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அஸ் விஜயகாந்த் சாருடைய ஃபேனாக மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய தீவிர ரசிகர்களாக நம்ம எல்லாருமே வந்து இந்த விஷயத்தை உரக்க சொல்வோம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பல படங்கள் சாதனைகளை படைச்சிருக்கு, ஆனால் கேப்டன் பிரபாகரன் படம் சகாப்தத்தை வந்து படைச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து முன் வந்திருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் விஜயகாந்த் அவர்கள் மேலே அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பற்றும், திரு ஆர் கே செல்வமணி சார் அவங்க மேலே இருக்கக்கூடிய அந்த நட்பும் தான் வந்து முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம இந்த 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 சிறப்பான விழாவை வந்து துவங்குவதற்கு முன்னாடி திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய திருவுருவ படத்துக்கு மலர் தூவி மரியாதை செய்து இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம துவங்கியிருக்கோம். ஸோ இந்த மூமெண்ட்லேருந்து நமக்கு ஒரு ஒரு விஷயம் கன்வே ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது கேமரா ஆன்ல இருக்கு. நம்ம நிகழ்ச்சி வந்து துவங்குறதுக்கு முன்னாடி கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்த இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம துவங்கலாம். அதே மாதிரி படத்துடைய ட்ரெய்லர் மற்றும் பாடல்கள்லாம் பார்க்கும்போது அந்த சந்தோஷமான மனநிலையும் எதை வெளிப்படுத்துதுன்னா, முப்பத்தைந்து வருடங்களுக்கு பிறகு ஒரு படத்தை வந்து நம்ம ரீ ரிலீஸ் செய்ய போறோம் அப்படின்றத தாண்டி ஒரு மல்டி ஸ்டார் படம், சூப்பர் ஸ்டாருடைய படம், கமலஹாசன் அவர்களுடைய படம் அடுத்த வாரம் புதுசாக ரிலீஸ் ஆகும்பொழுது என்ன ஒரு ஆரவாரம் வந்து இருக்க போதோ அதே மாதிரியான ஒரு வைபோட சிறப்பு விருந்தினர்களை மேடைக்கு அழைப்பதற்காக அழைப்பாளர்கள் மேடைக்கு வருகை வந்து கொண்டிருக்கிறார்கள். திரு மன்சூர் அலிகான் சார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம் அன்புடன் அழைக்கிறோம். அம்மா கிரியேஷன்ஸ் டி சிவா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
இயக்குனர் விக்ரமன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். நடிகர் திரு உதயகுமார் அவர்களை மேடைக்கு வருமாறு இயக்குனர் திரு ஆர் வி உதயகுமார் அரசு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். இயக்குனர் திரு லிங்குசாமி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ப்ரொடியூசர் திரு தனஞ்சயன் சார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ப்ரொடியூசர் திரு லலித் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அழைக்கிறோம். S A C Chandrasekhar sir அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். படத்தின் வசனகர்த்தா திரு லியாகத் அலிகான் சார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். திரு ரவி மரியா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அழைக்கிறோம். வருக வருக என அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நடிகர் உதயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் வரவேற்கிறோம். ஒளிப்பதிவாளர் நடிகர் திரு இளவரசு சார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். இந்த சிறப்பான விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய திரு ஏசிசி சார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் வரவேற்கிறோம். திரு விஷ்ணு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். செல்வமணி சார்கிட்ட பேசும்போது சோலை படம் தான் இந்த படத்துக்கு இன்ஸ்பிரேஷன் சொல்லி சொன்னாங்க. நைன்டி ஒனில் அந்த படம் வந்து நான் காலேஜ் படிக்கும்போது இந்த படத்தை நான் பார்க்குறேன். எங்கள் பெரிய அண்ணன் வந்து விஜயகாந்த் சாருடைய பயங்கரமான ஃபேன். ஆனால் நான் ரஜினி சாருடைய ஃபேனு. ஆனால் இந்த படம் பார்த்துட்டு எனக்கு பயம் வந்துடுச்சு. விஜயகாந்த் சார் ரஜினி சார்லாம் தாண்டி போயிடுவாரோ, என்ன இப்படி ஒரு படம், இப்படி ஒரு ஆக்ஷன் பிளாக்கு, இப்படி ஒரு படமாக இருக்குது. அது போலீஸ் ஸ்டேஷன் ஃபைட்டு பர்டிகுலராக முப்பத்தி மூணு வருஷமாச்சு இந்த படம் ரிலீஸ் ஆகி. விஜயகாந்த் சார் வர்றது முப்பத்தி மூணாவது நிமிஷத்தில் படத்தில் வருவார். இந்த ரெண்டு படம் தான் ஆச்சரியமாக இருக்கும். ஒரு சிபிஐ டைரி குரூப்னு ஒரு படம் ஃபஸ்ட்டு வந்து பில்டப் பண்ணி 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 ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி ஒரு ஹீரோ வரும்போது இருக்கிற பெப்பு இருக்குல்ல, கைதியில் வந்து சிரஞ்சீவி சாருக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஃபைட் இருக்கும். அந்த கால கழுத்தில் போட்ட அந்த ஒரு டாலர் வந்து கிளக் அப்படி இழுத்த உடனே ஒரு ஆக்ஷன் ஒன்று வரும். அதே மாதிரி ஒரு மூடு கிரியேட் பண்ணி ஒரு அந்த வண்டியிலேருந்து இறங்கி அந்த போலீஸ் ஸ்டேஷன் ஃபைட் இருக்குல்ல, நான் வந்து ரன்னில் சப்வே ஃபைட்லாம் கிரியேட் பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன் மாதிரி இருக்கும். அப்படி ஒரு ஆக்ஷன் பிளாக்கு. ஸ்கிரிப்டை பற்றி பேசும்போது கேப்டன் பிரபாகரன் நான் அவாய்ட் பண்ணி பேசவே முடியாது. நான் சொல்கிறது பிரம்மாண்டம் மட்டும் இல்லை, ஒரு படம் ஒரு வீரப்பனை பிடிக்கணும் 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 அதை நோக்கி போகுது. வீரப்பனை பிடிச்சாச்சு, ஆனால் வீரப்பனை சுட்டுட்டாங்க. வீரப்பனை பிடிச்சதோட படம் முடியும் தான் நினைப்போம், அதுக்கப்புறம் ஒரு படம் ஓடும். இது வந்து ஃபேமிலி படங்களில் சம்சாரம் மின்சாரம். ஒரு படம் ஒரு குடும்பம் சேரணும் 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 இருந்து கடைசியில் வேறொரு ட்விஸ்ட் ஒன்று வரும். அந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் படத்தில், ஒரு பிரம்மாண்டமான படத்தில் நான் பார்த்து பிரமித்த ஒரு ஸ்கிரிப்டுனா அது கேப்டன் பிரபாகரன். இப்போ பார்க்கும்போது அப்படியே ஊரில் உட்காந்து படம் பார்த்தப்ப அந்த செகண்ட் ஷோவில் வெளியில் சவுண்டு கேட்கும் பார்த்தீங்களா, அந்த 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 மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு வாசம் இருக்கிற எந்த படமும் வந்து அப்படி தான் இருக்கும். அந்த ஆட்டமாக தேரோட்டமாக சாங்கெல்லாம் அப்படி இருக்கும் தேட்டரில். எல்லாமே புதுசு. அந்த லைட்டு வந்து தலையில் கட்டி அந்த கட்டிட்டு வர அந்த இது, அந்த மொத மொதல் யூஸ் பண்ண அந்த கன்னு. ஒரு படம் ஏன் புதுசு? இன்றைக்கி புஷ்பா படம் வந்தது வந்து பார்த்தா இந்த படத்தோட இன்ஸ்பிரேஷன் மாதிரி இருக்குது. அவ்வளவு விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. இந்த படத்தோட டயலாக்ஸு, இந்த படத்தோட வில்லன் அம்ஜத் கான் எப்படி அங்கே அப்படியோ அந்த மாதிரி இந்த படத்தை இவ்வளோ பிரம்மாண்டமாக எடுக்கிறதுக்கு காரணமாக அந்த இப்ராஹிம் ராவுத்தர், அவரை பற்றிலாம் கேள்விப்படும்போது சப்ஜெக்ட் வந்து அவ்வளோ அற்புதமாக கேட்பாங்க, அவ்வளோ அற்புதமாக நாலேஜ் இருக்குன்னு சொல்லுவாங்க. விஜயகாந்த் சார் வந்து கண்டிப்பாக அவங்க வந்து அவங்க அவங்களுக்கு வந்த ஒரு க்ரௌடு இருக்குல்ல, யார் யாரோ நான் எங்கெங்கேயோ கேட்பேன். படத்தில் ஹீரோவாக நம்ம பார்த்துட்டே இருக்கோம், ஆனால் ரியல் லைஃப்பில் அப்படி ஒரு ஹீரோ வந்து அந்த வீரம், அவருடைய துணிச்சல், எத்தனை இடங்கள்ல அவரை பற்றி பேசுறதுனால கேள்விப்பட்டுட்டு அப்படி ஒரு பெரிய பிரமிப்பு இருக்கும் அவங்க மேலே. அந்த குடும்பத்திலேருந்து விஜய் பிரபாகர் வந்திருக்காங்க. அவங்களுக்கான அவங்க செஞ்ச எல்லா விஷயமும் உங்களுக்கு பின்னாடியும் வாழ்நாள் மொத்தமும் அப்படி பின்னாடி வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி உயரத்தை கண்டிப்பாக தொடணும். பிரம்மாண்டம்னா படத்தில் மட்டும் இல்லை, கேரட்லேயும் செல்வமணி சார் எனக்கு பிரதர் மாதிரி. அவரோட உழைப்பில் பிரம்மாண்டம், அவருடைய நேர்மையில் பிரம்மாண்டம், அவருடைய கேரக்டரைசேஷன் வந்து கேள்விப்படும்போது, அவர் எனக்கு பல இன்சிடென்ட் சொல்லும் போதெல்லாம் பல விஷயங்கள் அவர் வந்து அவருடைய அவ்வளோ உச்சத்தில் இருப்பாங்க. அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு கேரக்டர் அவர். எனக்கு வந்து லைஃப்பில் என்னுடைய எல்லா விஷயங்களப்பையும் அவரோட தான் போய் நிற்பேன். சமீபத்தில் நிறைய அவரோட ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். வாழ்க்கை மொத்தமாக அவங்க கூட இருப்போம். இந்த விழாவில் என்னையும் அழைச்சதுக்கு முருகதாஸ் சொன்ன மாதிரி, முருகதாஸ் அடிக்கடி இந்த படத்துக்கு உதாரணம் சொல்லிகிட்டே இருப்பார். அதை வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் ஃபைட்டை பற்றி நிறைய நேரங்களில் பேசியிருக்கார். ஒரு சில படங்களில் தான் விஜயகாந்த் சாருக்கு வந்து ஒரு லேண்ட்மார்க் படமாக இருக்கிற படங்களில் மிக முக்கியமான படம், லுக் வைஸாக எல்லாத்துலேயுமே. அதுக்கப்புறம் இந்த படத்துக்கு பிறகு ரமணா, உங்கள் படம் சின்ன கவுண்டர், சத்திரியன், அப்படி விஜயகாந்த் சார் வந்து மாற்றி விடுற ஒரு சில படங்கள்னு இருக்கும். அப்படி கேப்டன் பிரபாகரனுக்கு முன்னும் பின்னும் சொல்கிற அளவுக்கு இருக்கலாம். இந்திய தமிழ் சினிமாவுடைய மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான படத்தை கொடுத்த எங்களுடைய எங்களுடைய கேப்டன் தான் எங்களுக்கு எப்பயுமே செல்வமணி சார். அவங்களுக்கு நன்றி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். கண்டிப்பாக இந்த படம் ரீ ரிலீஸ் அப்போ நானும் சார் எல்லாம் சேர்ந்து இந்த படத்தை மறுபடியும் பார்ப்போம். வாழ்த்துக்கள் சார், நன்றி.
இந்த படம் ரிலீஸ் ஆகி முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இன்றைக்கும் இது இந்த படத்துக்கு இப்படி ஒரு வரவேற்பு கிடைக்குதுங்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறேன். இந்த படம் நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படம். பட் இந்த படத்தோட பேனரில் என் பேரும் இருக்குங்கிறதே எனக்கு ஒரு பெரிய பெருமை தான். அதே மாதிரி எங்கள் அண்ணன் விஜய் பிரபாகர் சொன்ன மாதிரி கேப்டனோட மறைவுங்கிறது அவருக்கு மட்டும் லாஸ் இல்லை, ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் பெரிய லாஸ் தான் அது. இந்த மாதிரி இதில் பேர் வந்தது எனக்கு ரொம்ப பெருமை. அதே மாதிரி இன்னும் இதே மாதிரி புலன் விசாரணை ஆகட்டும், உளவுத்துறை ஆகட்டும், இது எல்லாத்தையும் ரீமாஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோடய அடுத்தடுத்த இதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.